வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சோர்வாக உணரும் போதோ அல்லது தோல்விகளைக் கண்டு அஞ்சும் போதோ நாம் திரும்பிப் பார்க்க வேண்டிய ஒரு மகா சக்தி சிவபெருமான். அவர் வெறும் கடவுள் மட்டுமல்ல, ஒரு சிறந்த வாழ்க்கை வழிகாட்டி. அவருடைய ஒவ்வொரு ரூபமும் நமக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்வியல் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று. சுடுகாட்டு சாம்பலும் சமத்துவமும். சிவன் எங்கே வசிக்கிறார்? ஆடம்பர மாளிகையிலா? இல்லை, சுடுகாட்டில். அதன் பொருள் என்ன தெரியுமா? முடிவு என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கும் வெற்றியைக் கண்டு தலைக்கணம் கொள்ளாதீர்கள். அதே சமயம் தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதீர்கள். சுடுகாட்டு சாம்பலை உடலில் பூசியிருக்கும் ஈசன் நமக்குச் சொல்வது இதுதான். உன் வெளித்தோற்றம் முக்கியமல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் வைராக்கியமே உன்னை உயர்த்தும். இரண்டு. ஆலகால விஷத்தை அருந்திய ஆளுமை. கடல் கடைந்த போது வந்த விஷத்தை உலகைக் காக்க சிவன் அருந்தினார். உங்கள் வாழ்க்கையிலும் மற்றவர்கள் உங்கள் மீது பொறாமை, கோபம், அவதூறு எனும் விஷத்தை கக்கலாம். அதை உள்ளே கொண்டு சென்று உங்கள் மனதை வீணாக்காதீர்கள். அதை வெளியே துப்பி மற்றவர்களை காயப்படுத்தாதீர்கள். சிவனைப் போல அந்த எதிர்மறை விமர்சனங்களை உங்கள் தொண்டையிலேயே, கண்டத்திலேயே நிறுத்திவிடுங்கள். அந்த விஷமே உங்களுக்கு நீலகண்டன் என்ற பெருமையை தரும். உங்கள் பொறுமைதான் உங்கள் வலிமை. மூன்று. தியானமும் கவனக்குவிப்பும் ஃபோக்கஸ். சிவன் எப்போதும் தியானத்தில் இருப்பவர். சுற்றிலும் மேளம் தாளங்கள் முழங்கினாலும் இமயமலையின் கடும் குளிரிலும் அவர் அசைக்க முடியாத உறுதியோடு இருப்பார். உங்கள் இலக்கை அடைய வேண்டுமானால் சிவனைப் போல கூர்மையான கவனக்குவிப்பு தேவை. உலகம் உங்களைப் பற்றி என்ன பேசினாலும் உங்கள் இலக்கிலிருந்து உங்கள் கவனம் சிதறக்கூடாது.